அத்தனை நபர்களும் பலவிதமான வேஷங்களை போடுறாங்க. பலவிதமான வேஷம். இந்த மாதிரி வேஷத்தை அணிந்து அந்த வேஷம் என்ற போர்வைக்குள்ள சுழலாக சிக்கி வாழ்க்கைய, பணத்தை, பெற்ற பிள்ளைகளை, நாம் சேர்த்து வைத்த சொத்துக்களை, நம்மளுடைய சுய மரியாதைகளை, நாம் வச்சிருந்த பெயர்களை இழந்த நபர்களுக்குத்தான் இந்த பதிவு. எப்பவுமே ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு விஷயத்தில் போடுகின்ற வேஷம் இருக்கிறத அதெல்லாம் நாம் மனதுக்குள்ள கொண்டு வந்தோன்னு வைங்க, இந்த வேஷத்தால் சிக்கிய நபர்களுக்குத்தான். பொதுவாக சாஸ்திரங்கள், நம்மளுடைய கலாச்சார பண்பாடுகள் என்ன சொல்லியிருக்கு? எப்பவுமே வேஷக்காரனை நம்பி மோசம் போகாதேன்னு சொல்லியிருக்கு. எந்த இடத்துல நாம் மோசம் போகிறோம்? சிரித்து சிரித்து ஒருத்தன் பேசுவான், நம்பிடுவான். அல்லது சிரித்து சிரித்து ஒருத்தி பேசுவா, நம்பிடுவோம். அந்த நம்பிக்கை எங்கே கொண்டு போய் விடும் தெரியுமா? உன்னுடைய உழைப்பு ஒன்றுமே இல்லாமல் கொண்டு போய் விட்டுரும். உன்னுடைய பணம் மொத்தமும் உருவிட்டு போயிடும். சிரித்து சிரித்து பேசுகிறவங்க நம்ம கூடயே வந்தால் நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய உடம்பில் உள்ள இரத்தங்கள் வேர்வையாக மாறி பணமாக மாறி அந்த பணம் அங்கே போய் சேர்ந்துடும். அப்போ இந்த இடத்துல நாம் கவனமாக இருக்கணும் இல்லையா? பொதுவாக ஒரு விஷயம் தெரிந்து கொள்வதற்கு இந்த பதிவை பார்க்கக்கூடிய அத்தனை நபர்களும் ஒன்றை தெரிந்து கொள். ஒன்று, தாய் நமக்கு சொல்லித்தரணும், இல்லைன்னா தந்தை சொல்லித்தரணும், அதுவும் இல்லைன்னா ஆசிரியர், நம்மளுடைய குரு, அவர்தான் சொல்லித்தரணும். இல்லை மகனே, இது தப்பு, இது சரி, இவனை நம்பு, இவனை நம்பாத, அதை செய், அதை செய்யாதே அப்படின்னு.